அனைவருக்கும் வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி கிராமத்தில் உலக அதிசயமாக காணப்படும் பாஷாணலிங்கம் திமிரி பாஷாணலிங்க திருக்கோயில் பற்றிய முழுமையான வரலாற்றை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஞான பூமியான தமிழகம் எத்தனையோ ஆன்மீக அற்புதங்களை கொண்டது. அப்படிப்பட்ட அற்புதங்களில் ஒன்றுதான் தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் திமிரி பாஷாண லிங்கம். கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் இணைத்து அருள் பாலிக்கும் அரியதொரு தெய்வ சாட்சி. 600 ஆண்டுகளாக குளத்தில் புதையுண்டு கிடந்த திமிரி ஸ்ரீ சோமநாத பாஷாண லிங்கேஸ்வரர். 500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட விஜயநகர பேரரசில் சிற்றரசர்களாக திம்மி ரெட்டி, பொம்மி ரெட்டி இருவரும் வேலூர் கோட்டையை தலைமையிடமாகக் கொண்டு ஆட்சி செய்தனர். அவர்களது வழித்தோன்றலான சதாசிவராய மன்னர் ஆற்காட்டை அடுத்த திவாகராயர் எல்லைப் பகுதியில் பல நற்காரியங்கள் புரிந்தார். இன்றைய திமிரி அன்று திவாகராயர் எல்லை என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. ஒரு சமயம் தொற்றுநோய் விஷகிருமிகளால் மக்கள் நோய்களுக்கு ஆளாகி அவதியுற்றனர். இரக்க குணமும் இறைப்பற்றும் மிக்க சதாசிவராயர் இதனை கண்டு வேதனையுற்றார். பிணியும் வறுமையும் தன் நாட்டிலிருந்து நீங்க வேண்டும் என்று விரும்பிய அவர் உடனடியாக தமது அமைச்சரவையை கூட்டி ஆலோசித்தார். பின்னர் தமது ராஜ வைத்தியரான இராச பண்டித சிரோன்மணி, மந்திர வைத்திய கேசரி என்று புகழப்பட்ட கன்னிகா பரமேஸ்வரர் அந்தணரிடம் அதற்கான வழியை கண்டறிய ஆணையிட்டார். மன்னரின் அன்பான ஆணைப்படி அரசவை வைத்தியரும் 12 ஆண்டு காலம் உழைத்து தன்வந்திரி வைத்திய முறையில் ஒன்றான திமிரி பாஷாணத்தால் தெய்வாம்சமும் மருத்துவ குணமும் கலந்த சோமநாத ஈஸ்வர லிங்கத்தை 6 அங்குலம், அதாவது 15 சென்டிமீட்டர் அளவு சிறிய உயரத்தில் பாஷாண லிங்கத்தை வடிவமைத்து தந்தருளினார். திமிரி என்பதற்கு தீ என்ற பொருளும் உண்டு. கிறிஸ்து பிறப்பு 1379ஆம் ஆண்டு தைத்திங்கள் திருவாதிரை நன்னாளில் திமிரி பாஷாண லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆகம முறைப்படியும் சித்த மருத்துவ முறைப்படியும் சீரும் சிறப்புமாக அமையப்பெற்ற இந்த பாஷாண லிங்கம் பக்தர்களுக்கு அருள் விருந்தை வழங்கியது. அதன் மருத்துவ குணங்கள் மிகுந்த அபிஷேக தீர்த்தம் அருமருந்தாய் விளங்கியது. அதுவரை திவாகராயர் எல்லை என்று அழைக்கப்பட்ட அப்பகுதி திமிரி பாஷாண லிங்கத்தின் பெருமையால் திமிரி நகரம் என்று பெயர் மாற்றம் கொண்டது. மக்கள் பிணி தீர்த்து மகிழ்வதைக் கண்ட மன்னர் சதாசிவராயர் பெருமகிழ்ச்சியடைந்தார். பக்தி பரவசத்தில் நெகிழ்ந்தார். சோதனைகள் மானுடர்களுக்கு மட்டுமல்ல, கடவுள்களுக்கும் சில சமயம் ஏற்படுவதுண்டு. அதிலும் குறிப்பாக மக்கள் குறைபோக்கி தர்மத்தை நிலைநாட்ட மண்ணில் அவதாரமெடுக்கும் எல்லா தெய்வங்களுக்கும் இடர்பாடு வந்ததாய் புராணங்கள் கூறுகின்றன. ஆற்காடு நவாப் படையெடுப்பின் போது வேலூர் கோட்டையும் திமிரி கோட்டையும் பிடிபட்டது, இடிபட்டது. இந்தியாவின் புராதன சின்னங்களையும் விலைமதிப்பில்லா பொருட்களையும் கொள்ளையடிக்க வேண்டும் என்பது முகலாயப் படையினரின் குறிக்கோளாக இருந்தது. அந்த கொள்ளையரிடமிருந்து திமிரி சோமநாத ஈஸ்வரர் கோவிலின் நீர் நிரம்பிய குளத்தில் புதைத்து வைத்தனர். 1985ஆம் ஆண்டில் திமிரி நகரில் ஐயப்பன் கோவில் நிர்மாண பணி நடந்தது.
இப்பணி ஒரு காலகட்டத்தில் தடைப்பட்டு நின்றது. இந்த பணியில் ஏதேனும் தெய்வ குற்றம் நிகழ்ந்துவிட்டதோ என ஐயமுற்ற திமிரி ஐயப்பன் நற்பணி மன்ற நிர்வாகி திரு ஏ.எஸ். இராதாகிருஷ்ணன் அவர்கள் அகத்தியர் நாடி சோதிடரை நாடினார். அகத்தியர் நாடியில் திமிரி சோமநாத ஈஸ்வரர் ஆலய குளத்தில் புதையுண்ட பாஷாண லிங்கம் பற்றி செய்தி வந்தது. முற்பிறவியில் கன்னிகா பரமேஸ்வரர் ஆக இருந்தவர் தற்போது மறுபிறவியில் இராதாகிருஷ்ணனாக பிறந்ததாகவும் அவர் செய்ய வேண்டிய தெய்வ பணி என்ன என்பதையும் அவர்களின் லட்சிய பாதையை தெளிவாக காட்டினார் நாடி சோதிடர். ஆன்மீக வாழ்க்கையை விரிவாக கூறினார். அந்த பாஷாண லிங்கம் தனது முயற்சியால் அகழ்ந்தெடுக்கப்பட்டு தன்னுடைய கரங்களால் மீண்டும் பிரதிஷ்டை செய்யப்படும் என்ற குறிப்பை கேட்ட திரு ஏ.எஸ். இராதாகிருஷ்ணன் சுவாமிகள் முற்பிறவி கன்னிகா பரமேஸ்வரர் இருந்தவர். சிவனின்பால் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி மெய்சிலிர்ந்து அகமகிழ்ந்தார். பெருமுயற்சி கொண்டு குளத்தில் புதையுண்ட அந்த அபூர்வ லிங்கத்தை தேடினார். ஊரே திரண்டு வந்து வேடிக்கை பார்த்தது. பலவிதமாய் விமர்சனம் செய்தது. 1985ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நம்பிக்கையுடன் தேடிய திரு ஏ.எஸ். இராதாகிருஷ்ணன் சுவாமி அவர்களுக்கு குளத்தில் சுமார் 1600 ஆண்டுகளாக புதையுண்டு கிடந்த திமிரி பாஷாண லிங்கம் கிடைத்தது. திருவர்மன் இராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு தனது தர்மகர்மா யோகத்தால் பூர்வ ஜென்ம பலனாக தன்னிடம் கிடைத்த அந்த அபூர்வ திமிரி பாஷாண லிங்கத்தை தன் கண்ணின் மணிபோல் பாதுகாத்து லிங்கத்திற்கு ஓலைச்சுவடிகளில் கூறிய முறைப்படி அவராகவே அபிஷேக ஆராதனைகள் செய்து வந்தார். திமிரி லிங்கம் பாஷாணத்தால் உருவாக்கப்பட்டதல் புகையும் தன்மை கொண்டது. ஆகையால் கண்ணாடி பெட்டியில் நீர் நிரப்பி அந்த நீரினுள் பாஷாணலிங்கம் எப்போதும் வைக்கப்பட்டுள்ளது. அந்த தீர்த்தத்தை உட்கொண்டவர் நலமும் வளமும் பெற்று வருகின்றனர். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று மட்டும் கண்ணாடி குடுவை நீரிலிருந்து இருந்து பாஷாண லிங்கத்தை வெளியே இருக்கிறார்கள். அன்று ஒரு நாள் மட்டும் எல்லாம் வல்ல அருள்மிகு ஸ்ரீ சோமநாத பாஷாண லிங்கேஸ்வரருக்கு அபிஷேக ஆராதனைகள் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிசயமிக்க இந்த திமிரி நகரின் கோட்டையில் தற்போது ஆகம விதிப்படி அருள்மிகு ஸ்ரீ சோமநாத பாஷாண லிங்கேஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இச்செய்திகள் யாவும் திருவாவடுதுறை ஆதினம் ஸ்கந்தர் மணிமாலை சதகம் என்ற நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளன. சென்னை ஆரணி வழித்தடத்தில் ஆற்காட்டிலிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் திமிரி கிராமம் அமைந்துள்ளது. இதன் மேற்கே வேலூர் 28 கிலோமீட்டர், வடக்கே ஆற்காடு 9 கிலோமீட்டர், தெற்கே ஆரணி 22 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இதனருகே உள்ள ரயில் நிலையம் 32 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காட்பாடியில் உள்ளது. இந்த லிங்கம் தற்போது நன்னீர் நிரப்பப்பட்ட கண்ணாடி லிங்க வடிவிலான குடுவையில் காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது.
மருத்துவ குணங்களை உள்ளடக்கிய இந்த லிங்கத்தின் அபிஷேக தீர்த்த பிரசாதம் இதய நோய், சிறுநீரக நோய், மனநோய், சரும நோய்கள், சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் மற்றும் நரம்பு சம்பந்தமான நோய்களை குணமாக்குகிறது. மருந்தும் ஈசனும் இணைத்து மருந்தீசராகி நோய் தீர்ப்பது அற்புதம்தானே. எத்தனை காலமான போதிலும் ஆற்றல் குன்றாத சூரிய சந்திரர் போல இந்த பாஷாண லிங்கேஸ்வரரின் பேராற்றல் தனித்தன்மையுடன் ஓங்கி நிற்கிறது. எல்லையில்லா பெருங்கருணை கொண்ட உலகநாயகனான அந்த வைத்தியநாத பெருமான மனித குலத்தின் மீது கொண்ட அளவற்ற அன்பினால் இந்த கலியுகத்தில் திமிரியில் அமர்ந்து பிணி தீர்க்கும் பெரும்பணியைச் செய்து வருகிறார். நோயுற்ற அன்பர்கள் திமிரி இறைவனை ஒருமுறை தரிசனம் செய்து தீர்த்த பிரசாதத்தை அருந்தி வந்தால் நோய்கள் நீங்கி வாழ்வில் வளமும் நலமும் சேரும் என்பது உண்மை. இந்த திமிரி ஊரில் மிகவும் பழமையான சோமநாதர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் சிவபெருமான் மிகப்பெரிய லிங்கத் திருமேனியாக அழகாக காட்சி தருகிறார். மேலும் பெருமாள் கோவில், ஐயப்பன் கோவில், முருகர் கோவிலும் அருகருகே அமைந்துள்ளது. மிகப்பெரிய குளத்திற்கு பக்கத்தில் பாஷாண லிங்கத்திற்கு தனியாக சோமநாத பாஷாலிங்கேஸ்வரர் என்ற பெயரில் தனிக்கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு அம்மனுக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. அம்மன் நின்ற நிலையில் மிக அழகாக காட்சி தருகிறார்கள். அருள்மிகு ஸ்ரீ சந்திரகலா சோமநாயகி என்ற திருப்பெயரில் அம்மன் அருள்பாலிக்கிறார்கள். பாஷாண லிங்கேஸ்வரருக்கு முன்னாடி மிக அழகான நந்தியம்பெருமான் மற்றும் மிகப்பெரிய அளவில் கொடிமரம் அமைக்கப்பட்டுள்ளது. திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வர் பெருமக்களுக்கு தனி கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. கொடிமரத்துக்கு அருகில் நடராஜ பெருமான் சிவகாமி அம்மையார் உடன் ருத்ராட்ச பந்தலில் மிக அழகாக காட்சி தருகிறார். பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்கிறது. 12 திருமுறை புத்தகங்களை ஒரு அழகான பெட்டியில் வைத்து நடராஜ பெருமானின் பாதத்தில் வைக்கப்பட்டுள்ளது. உலகத்தில் வேறு எங்கும் இல்லாத பாஷாண லிங்கம் காலத்தால் பழமையானதாக இருந்தாலும் கோவில் தற்போது கட்டப்பட்டுள்ளதால் கோவில் புதுமையானதாகவே உள்ளது. கோவிலின் வளாகத்தில் மிக பழமையான ஆலமரத்துக்கு அடியில் விநாயகருக்கு தனி கோவில் உள்ளது. விநாயகர் பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக உள்ளார். ஆலமரத்துக்கு பின்புறத்தில் 7 கன்னிமார்கள் மிக அழகாக இருக்கிறார்கள். அருகில் குற்றாலீஸ்வரர் என்ற லிங்கம் உள்ளது. இங்கு சிவபெருமான் பாஷாண லிங்கம் வடிவில் காட்சி தந்து நோய் தீர்த்து வைக்கும் தீர்த்தம் வழங்கி அருள் செய்து வருகிறார். மக்கள் அதிக அளவு வந்து தரிசனம் செய்து வருகிறார்கள். மிக சிறந்த சுற்றுலா தலமாகவும் இந்த கோவில் உள்ளது. இந்த கோவில் ஆரணி ஆற்காடு அருகில் உள்ளது. அருள் தரும் சந்திரகலா சோமநாயகி உடனுறை சந்திரசேகர சோமநாத பாஷாண லிங்கேஸ்வரர் திருக்கோயில் திமிரி. இதுபோன்ற அரிய கோவில்கள் பற்றிய சிறந்த வீடியோக்களை பார்ப்பதற்கு சாம்பிராணி வாசனை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். காலை நல் மாமலர் கொண்டடி பரவி கைதொழுமாணியை கருத்த வெங்காலன் ஓலமது இடமுன் உயிரொடு மாள உதைத்தவன் உமையவள் விருப்பன் எம் பெருமான் மாலை வந்தணுக ஓதம் வந்துலவி மரிதிரை சங்கொடு பவளமுன் உந்தி வேலை வந்தணையும் சோலைகள் சூழ்ந்த வெங்குருமேவி உள் வீற்றிருந்தாரே. பெண்ணினை பாகம் அமர்ந்து செஞ்சடை மேல் பிறையொடும் மரவினை அனந்தழகு ஆக பண்ணினை பாடி ஆடி முன்பலி கொள் பரமர்யம் அடிகளார் பரிசுகள் பேணி மண்ணினை மூடி வான்முகடேறி மரிதிரை கடல் முகந்து எடுப்பமற்றுயர்ந்து விண்ணளவோங்கி வந்திழி கோயில் வெங்குருமேவி உள் வீற்றிருந்தாரே. ஓரியல்பில்லா உருவமதாயி ஒன்திரள் வேடனது உரு அது கொண்டு காரிகை காண தனஞ்சயந்தன்னை கருத்தவர் கழித்துடன் காதல் செய் பெருமான் நேரிசையாக அறுபதம் முரன்று நிறை மலர்த்தாது கண் மூசவிண்டுதிர்ந்து வேரிகள் எங்கும் விம்மிய சோலை வெங்குருமேவி உள் வீற்றிருந்தாரே. வண்டனை கொன்றையும் வன்னியும் மத்தம் மருவிய கோவிளம் எருக்கொடு மீக்கம் கொண்டணி சடையர் விடையினர் பூதம் கொடுகொட்டி கூட முழா கூடியும் முழவம் பண் திகழ்வாக பாடிவோர் வேதம் பயில்வர் முன் பாய் பூனல் கங்கையை சடை மேல் பெண் பிறை சூடி உமையவளோடும் வெங்குரு மேவி உள் வீற்றிருந்தாரே. சடையிரர் மேனி நீரது பூசி தக்கைகொள் பொக்கணம் இட்டு உடனாக கடைதோறும் வந்து பலி அது கொண்டு கண்டவர் மனம் அவை கவர்ந்தழகாக படையது ஏந்தி பைங்கழல் கண்ணி உமையவள் பாகமும் அமர்ந்தருள் செய்து விடையொடு பூதம் சூழ்தரச் சென்று வெங்குரு மேவி உள் வீற்றிருந்தாரே. கரை பொறு கடலில் திரை அது மோத கங்குல் வந்தேறிய சங்கமும் ஈப்பி உரை உடை மூத்தம் மணல் இடை வைகி ஓங்குவான் இருளற துறப்பயன் திசையும் புரைமலி வேதம் போற்று பூசூரர்கள் புரிந்தவர் நலம் கொள் ஆகுதியினின் நிறைந்த விரைமலி தூபம் விசும்பினை மறைக்கும் வெங்குரு மேவி உள் வீற்றிருந்தாரே. வள்ளி நுண்ணிடையாள் உமையவை தன்னை வள்ளி நுண்ணிடையாள் உமையவள் தன்னை மருகிட வரு மத களிற்றினை மயங்க ஒல்லையில் பிடித்தங்கு உரித்தவள் வெறுவல் கெடுத்தவர் விரிபொழில் மிகு திருஆலில் நல்லறம் உரைத்து ஞானமோடிருப்ப நலிந்திடல் உற்று வந்த அக்கருப்பு வில்லியை பொடிபட விழித்தவர் விரும்பி வெங்குரு மேவி உள் வீற்றிருந்தாரே. பாங்கில அரக்கன் கையில என்றெடுப்ப பல தலை முடியொடு தோள் அவை நேரிய ஓங்கிய விரலால் ஊன்றி அன்றவர்க்கு ஒள்திகழ்வாளது கொடுத்தழகாய கோங்கோடு சேருந்தி கூவிளம் மத்தம் கொன்றையும் கூலாவிய செஞ்சடை செல்வர் வேங்கை பொன்மலரார் விரைதரு கோயில் வெங்குரு மேவி உள் வீற்றிருந்தாரே. ஆருடை சடையும் அடிகளை காண அரியொடு பிரமனும் அலர்ப்பதற்காகி சேரிடை திகழ்வானத்திடை பூக்கும் செலவர தவிர்ந்தனர் எழில் துடை திகழ்வெண் நீருடை கோல மேனியர் நேற்றே கண்ணினர் விண்ணவர் கை தொழுதேத்த வேரமையாள விரும்பிய விகிர்தர் வெங்குரு மேவி உள் வீற்றிருந்தாரே.
பாடு உடை குண்டர் சாக்கியர் சமணர் பயில் தரும் மரபூரை விட்டழகாக ஏடு உடை மலராள் பொருட்டு வந்த கண் எல்லையில் வேள்வியை தகர்த்தருள் செய்து காடு இடை கடினாய் கலந்துடன் சூழ கண்டவர் வேறு ஊர விழித்து வெய்தாய வேடு உடை கோலம் விரும்பிய விகுதர் வெங்குரு மேவி உள் வீற்றிருந்தாரே. விண்ணியல் விமானம் விரும்பிய பெருமான் வெங்குரு மேவி உள் வீற்றிருந்தாரே. நண்ணிய நூலன் ஞான சம்பந்தன் நவின்ற இவ்வாய்மொழி நலமிகு பத்தும் பண்ணியல்பாக பற்றிமையாலே பண்ணியல்பாக பற்றிமையாலே பாடியும் ஆடியும் பயில வல்லோர்கள் விண்ணவர் விமானம் கொடுவர ஏறி வியனுலகாண்டு வீற்றிருப்பவர் தாமே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி திருநிலையாகி எம்பிரான் பிரம்மபுரீஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி.